சாரதம்மா பண்ணுறது ரொம்பவே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கெல்லாம் தோணுது? இதனால கங்கா வந்து ஒரு அதிரடியான சம்பவம் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு தருவீங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ரிவ்யூ அண்ட் ப்ரிடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். ஏன்னா இப்போல்லாம் சாரதமாக பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க. விஜய்க்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறது தப்பு இல்லை. ஏன்னா இவ்வளோ நாளாக விஜய் ரொம்பவே சாரதமாக வந்து கஷ்டப்படுத்திட்டாங்க. அதனால் அவர் மேலே இப்போ வந்து ரொம்பவே கேரிங்காக இருக்கிறாங்க. அது வந்து ஓகே தான். ஆனால் அதே அளவு இம்பார்ட்டன்ட் நம்ம குமரனுக்குமே கொடுக்கணும். மரியாதை இல்லாத மாதிரி நடத்துகிற மாதிரி தான் இருக்குது சாரதாம்மா பண்ணுறதெல்லாம். கங்கா ஒரு பக்கம் இதெல்லாம் நோட் பண்ணிவிட்டு பயங்கர கோவத்தில் தான் இருக்கிறாங்க. ஆனால் அதை கொஞ்சம் கூட வெளிக்காட்டிக்காமல் இப்போ பார்த்தீங்கன்னா தாத்தா பாட்டியுமே விஜய்கிட்ட வந்து பேசினாங்க. எவ்வளவோ பேசி பார்த்தாங்க. ஆனால் விஜய் தன்னோட முடிவில் ரொம்பவே வந்து உறுதியாக இருக்கிறாரு. என்னால் வரவே முடியாது அப்படின்னு வந்து சொல்லிடுறாரு. தாத்தா பாட்டி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் கம்பெனியை கூட தாத்தாவையே பார்த்துக்க வந்து சொல்லிடுறாங்க. தாத்தா இதெல்லாம் எனக்கு வந்து தெரியாது, ஏன்னா இப்போ எவ்வளவோ சேஞ்ச் ஆகிடுச்சு, இப்போ என்னால் எப்படி பார்த்துக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நடக்கிற வேலை எப்போதும் போல் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். நான் இல்லைனாலும் நீங்கள் அதை பற்றி எதுவுமே கவலைப்படாதீங்க, நான் கண்டிப்பாக ஒரு நாள் வருவேன், கொஞ்ச நாள் மட்டும் நான் இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. பாட்டியுமே வந்து தன்னோட தவறை உணர்ந்து நான் வேணா காவேரி கிட்ட வந்து மன்னிப்பு கூட கேட்குறேன், அதுக்காக நீ இப்படிலாம் பண்ணாத விஜய், வா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு வந்து கூப்பிட்றாங்க. எவ்வளோ தான் பேசினாலுமே நம்ம விஜய் வந்து மனசு மாறவே கிடையாது. இப்போ பாருங்கள், உங்கள் மேலே எனக்கு எந்த கோவமும் இல்லை, இப்போதைக்கு நான் வந்து ஒரு முடிவு எடுத்திருக்கிறேன், கொஞ்ச நாள் போகட்டும், அப்புறம் என் மைண்டு சேஞ்ச் ஆகுச்சுன்னா நானே வந்துடுறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் பாட்டி தாத்தா வந்து சரி விஜய் இவ்வளோ தூரம் சொல்கிறான், இதுக்கப்புறமும் அவனை பேசி நம்ம வந்து கஷ்டப்படுத்த வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்பிடுறாங்க. இங்கே காவேரி வீட்டில் எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இவ்வளோ தூரம் தாத்தா பாட்டி வந்து பேசியும் கூப்பிட்டுமே வந்து விஜய் வந்து வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரே, அப்படி என்ன அங்கே நடந்தது? அப்போது ஏதோ ஒரு பெரிய விஷயம் தான் நடந்திருக்குது, அந்தளவுக்கு மாப்பிள்ளை மனசை வந்து கஷ்டப்படுத்திருக்கிறாங்க போல் பேசி அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா வந்து சொல்ல, இங்கே நம்ம கங்கா கூட காவேரி கிட்ட வந்து கேட்குறாங்க, அப்படி என்ன தான் பேசுனாங்க, எதுக்காக இப்படி அவரோட முடிவில் இவ்வளோ உறுதியாக இருக்கிறாரு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எனக்கே தெரியலை, நான் கேட்டதுக்கே எதுவுமே சொல்லலை, கொஞ்ச நாள் அப்புறம் போய்க்கலாம் அப்படின்னு தான் சொல்கிறாரு, மற்றபடி எதுவுமே சொல்லிக்கலை அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் காவேரியை வந்து சாரதாம்மா எந்த வேலையுமே பார்க்க விடுறதில்ல, கங்காவை தான் எல்லா வேலையுமே பார்க்க சொல்கிறாங்க. இதனால கங்காவுக்குமே ஒரு மாதிரி வந்து கடுப்பாக தான் இருக்குதுன்னு தான் சொல்லணும். அவங்களுமே வேண்டா வெறுப்பாக தான் வந்து செஞ்சிட்ருக்குறாங்க. காவேரி மாதிரி எல்லாரும் வந்துட முடியுமா அப்படின்னு சொல்கிறது அந்த இடத்துல நமக்கு தோணுது. ஏன்னா எவ்வளோ சகிச்சுக்கிட்டு நம்ம காவேரி வந்து தன் மனசில் அவ்வளோ ஒரு கஷ்டங்களெல்லாம் வச்சுக்கிட்டு அந்த மாதிரிலாம் இப்படிலாம் இருந்தாங்க. அதே இடத்துல கங்கானால கண்டிப்பாக இருந்துடவே முடியாது. இங்கே பார்த்தீங்கன்னா சாரதாம்மா மதியம் என்ன சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணும்போது ஒன்று ஒன்று விஜய்க்கு பிடிச்ச மாதிரி தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. இங்கே நம்ம கங்கா இருந்துக்கிட்டு குமரன் மாமாவுக்கு இதை பிடிக்கும், மட்டன் பிடிக்கும், வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் வேணாம், விஜய் தம்பிக்கு அதெல்லாம் பிடிக்காது, சாப்பிட மாட்டார், விஜய் தம்பிக்கு பிடிச்ச மாதிரி தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லவும் இங்கே காவேரி இருந்துக்கிட்டு, ஏம்மா மாமா தான் மட்டன் சாப்பிடுவாரே, அதுவும் நம்ம எடுத்து செஞ்சிடலாம், மாமா எங்கே போயிட போகிறாரு, இங்கே தானே இருப்பார் குமரன் தம்பி, எப்போ வேணால் அவருக்கு செஞ்சு கொடுத்துக்கலாம், விஜயை தான் கவனிக்கணும் நல்லா அப்படின்னு வந்து சொல்லவுமே இங்கே நம்ம கங்காவோட அப்படியே முகமே மாறிடுது. அப்படியே ஒரு வித கோவத்தில் தான் நின்றுட்டு இருக்கிறாங்க. அம்மா வர வர ரொம்ப தான் ஓவராக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கங்கா கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி தம்பி கடைக்கு போகிறதுக்கு முன்னாடியே தேவையான எல்லாமே வந்து வாங்கி கொடுத்துட்டு போக சொல்லிடு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மனசுக்குள்ளேயே அப்படியே திட்டிகிட்டே தான் இருக்கிறாங்க. சும்மா சாரதாமாக்கு சாரதாம்மா கிட்ட சரிம்மா நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தலையாட்டிக்கிறாங்க. கங்காவை நம்ம வந்து தப்பு சொல்லவும் முடியாது. ஏன்னா சாரதாம்மா தான் ரொம்ப ரொம்ப ஓவராக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு மருமகனுங்களையுமே ஒரே மாதிரி நடத்தினா நல்லா தான் இருக்கும். ஏன்னா தன்னோட புருஷனை வந்து இப்படி தரைக்குறைவாக இது பண்ணுறாங்களே, கண்டுக்க மாட்டுறாங்களே அம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்காவுக்கு வந்து கோவம் வரதான் செய்யும். அது நியாயமானது தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம விஜய் விஜயும் குமரனையும் சாப்பிட உட்கார வைக்கிறாங்க. அந்த இடத்துல விஜய்க்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நீங்கள் கீழெல்லாம் உட்காராதீங்க, உங்களுக்கு தனியாக டேபிள் போட்டிருக்குறோம், அங்கே உட்காருங்க, அங்கே உட்காந்து சாப்பிடுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் விஜய்க்கு அதெல்லாம் வந்து பிடிக்கிறதில்ல. எப்போதும் போல் உங்கள் குடும்பத்தில் ஒரு ஆளாகவே என்னை நடத்துங்க, விருந்தாளி மாதிரிலாம் வந்து என்கிட்ட வந்து நீங்கள் பண்ணாதீங்க, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கீழேயே உட்காந்துக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம கங்காவுக்கு அப்படியே செம்ம கடுப்பாக தான் நின்றுட்டு இருக்கிறாங்க. ஆனால் குமரன் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாவே எடுத்துக்கல. ஏன்னா நம்ம விஜய் வந்து அவங்க வீட்டில் ரொம்பவே வசதியாக வாழ்ந்தவர், அதனால் அவர் வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கிறாரு. ஆனால் கங்கா வந்து இந்த அளவுக்கு இவருக்கு வந்து ரொம்பவே முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, ஆனால் நம்ம வீட்டுக்காரர் கொஞ்சம் கூட மதிக்க மாட்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவம் தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம கங்காவும் குமரனும் வந்து கடைக்கு கிளம்பிடுறாங்க. க அங்கே கங்காவை கடையில் இறக்கி விட்டுட்டு நம்ம குமரன் வந்து சரி நான் அத்தை சொன்ன திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வாங்கி கொடுத்துட்டு வந்துடுறேன் வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப போகிற நேரத்தில் இங்கே நம்ம கங்கா இருந்துக்கிட்டு அதெல்லாம் நீங்கள் எங்கேயும் போக வேணாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. ஏன் கங்கா, எவ்வளோ எவ்வளோ வேலை இருக்குது, நீங்கள் அங்கே போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு வர எவ்வளோ நேரம் ஆகும், அங்கே வீட்டில் வேறு யாருனாலும் வந்து வாங்கிக்குவாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அத்தை என்கிட்ட தானே சொல்லி அனுப்பிச்சி விட்டாங்க, இதனால நினச்சிக்குவாங்க, நீங்கள் இருங்க நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா அம்மாவுக்கு கால் பண்ணுறாங்க. சாரதா அம்மா எடுத்ததுமே என்ன குமரன் தம்பி போயிட்டாரா, சீக்கிரம் வந்து வாங்கிட்டு வர வாங்கிட்டு வந்து வீட்டில் கொடுக்க சொல்லு, சமைக்கணும், பாவம் அந்த தம்பி விஜய் தம்பி பட்னியாக கிடக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரும்மா, வேணா நீயே போயிட்டு வாங்கிக்கோ, இங்கே ரொம்ப வேலை இருக்குது, எங்களாலாம் போக முடியாது அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. என்னடி இப்படி சொல்கிற? ஆமாம் அவருக்கு பயங்கர வேலை இருக்குது, இங்கே கஸ்டமர்லாம் வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க, போய் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. சரி சரி நீங்கள் வேலையை பாருங்கள், நாங்கள் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாம்மா வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. இங்கே நம்ம குமரனுமே பார்த்தீங்கன்னா கடைக்குள்ளே போயிடறாங்க. ஏன் கங்கா அந்தளவுக்குலாம் ரொம்ப வேலையெல்லாம் இல்லை இல்லை, அப்புறம் எதுக்கு நீ இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்லை ரொம்ப தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, ஏன் கா காவேரி எந்த வேலையும் பார்க்கக்கூடாதா? அவளை மாதிரி தான் நானும் மாசமாக இருக்கிறேன். இப்போ எல்லா வேலையுமே என்கிட்ட தான் கொடுக்குறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே குமரன் இருந்துட்டு, ஏன் கங்கா அப்படிலாம் நினைக்கிற? இத்தனை நாள் காவேரி வந்து தன்னோட கர்ப்பத்தை வந்து யாருக்கிட்டையுமே சொல்லாமல் மறைச்சி வச்சு எல்லாமும் பண்ணிட்டு தானே இருந்தா, எல்லா வேலையுமே இழுத்து போட்டு செஞ்சுட்டு தானே இருந்தா. அதனால அத்தை மனசு ரொம்பவே வந்து இப்போது குற்ற உணர்ச்சியாக இருக்குது. அதனால தான் அவளை வந்து எந்த வேலையுமே சொல்லாமல் அவ அவளை இப்போ கொஞ்சம் கேர் பண்ணி பார்த்துக்கிறாங்க. அதெல்லாம் நினச்சி நீ இப்படிலாம் பண்ணாத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆ ஏதோ அவள் மறைச்சிட்டா, அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? நம்மளா அவளை மறைச்சி வச்சிருக்க சொன்னோம்? அவள் சொல்லியிருந்தா அப்போலேருந்து அவளையுமே நல்லா தான் பார்த்துருந்துருப்பாங்க. ஆ இப்போது எதுக்காக என்ன ஒரு மாதிரி நடத்தணும், காவேரியை ஒரு மாதிரி நடத்தணும்? எனக்கு அது சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அவளை மாதிரி தான் நானும் கர்ப்பமாக இருக்கிறேன். அவளை எந்த வேலையுமே சொல்ல விட மாட்றாங்க. எல்லா வேலையுமே வந்து இந்த தலையில தான் கட்டுறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே குமரனுக்கு ஒரு மாதிரி தான் இருக்குது. முடிஞ்ச அளவு கங்காவை சமாதானப்படுத்தி பார்க்குறாங்க. ஆனாலும் வந்து அவங்க வந்து சமாதானம் ஆகிற மாதிரி இல்லை. இங்கே நம்ம விஜய் காவேரி வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. காவேரி எப்போதும் போல் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பாவங்க தாத்தா பாட்டி, ஏன் இப்படிலாம் நீங்கள் அவங்கள கஷ்டப்படுத்துகிறீங்க? நம்ம அங்கேயே போயிருந்துருக்கலாம்ல, அவங்க தான் இவ்வளோ தூரம் வந்து நம்மளை கூப்பிட்றாங்களே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. காவேரி, நான் என்ன பண்ணாலும் கரெக்டாக தான் இருக்கும். இப்போதைக்கு நம்ம அங்கே போக வேணாம், புரிஞ்சுக்கோ. அவங்கள என்ன நிரந்தரமாக நான் அப்படியே விட போகிறதில்ல. கொஞ்ச நாள் நம்ம வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம சாரதாம்மா இருந்துக்கிட்டு காவேரி கிட்ட, காவேரி நீ வீட்டிலேயே இரு, நான் வெளியே போயிட்டு வந்துடுறேன். எதனாலும் உனக்கு வேணுமா, செஞ்சு கொடுத்துட்டு போகவா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஜூஸ் எதுவும் போட்டு கொடுக்கவா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் எனக்கு வேணாமா, நீ எங்கே போகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இந்த மாதிரி நான் வந்து திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீ எதுக்காகம்மா போயிட்டுருக்குற, நாங்கள் நான் போயிட்டு வரேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீ எங்கேயும் போக வேணாம் அப்படின்னு வந்து நம்ம சாரதாம்மா வந்து சொல்லிடுறாங்க. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு, அத்தை நான் போயிட்டு வரேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தம்பி நீங்கள் வந்து நல்லா ரெஸ்ட் எடுங்க, காவேரியை பார்த்துக்கோங்க, இங்கே பக்கத்தில் தானே, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா எல்லா இதுவுமே வாங்கிட்டு வராங்க. எல்லாமும் நம்ம விஜய்க்கு பிடிச்ச மாதிரி தான் இங்கே எல்லாமும் சமைச்சு வச்சிடுறாங்க. ஒர்க்கு முடிஞ்சு நம்ம கங்கா குமரன் வீட்டுக்கு வராங்க. எல்லாருமே ஒன்றா தான் சாப்பிட்றாங்க. எப்போதும் போல் நம்ம கங்கா சாரதா வந்து பரிமாறிட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் நம்ம கங்கா வந்து நோட் பண்ணுறாங்க, அந்த மட்டன் வந்து இல்லவே இல்லை. இந்த மாதிரி சும்மா கேட்குறாங்க, யாரும்மா மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்தா? சாரிம்மா எங்களால் போக முடியலை, அவருக்கு ரொம்ப ஒர்க்கு, அதனால தான் நான் வந்து உனக்கு கால் பண்ணி சொன்னேன். பரவாயில்ல பரவாயில்ல, நான் தான் போயிட்டு வந்தேன், எல்லாமும் நான் தான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி இருந்துக்கிட்டு, அம்மா மட்டன் எடுத்து வைங்க நம்ம மாமாவுக்கு, அவருக்கு ரொம்ப பிடிக்கும்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆ காவேரி நான் மட்டன்லாம் வாங்கலை, எல்லாமும் நம்ம விஜய் தம்பிக்கு பிடிச்ச மாதிரி தான் எல்லாமும் வாங்கியிருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம கங்கா முகமே அப்படியே மாறிடுது, அப்படியே செம்மையாக முறைச்ச மாதிரி நிற்கிறாங்க. இதை நம்ம காவேரியுமே ஒரு பக்கம் நோட் பண்ணுறாங்க. ஏன் அம்மா இப்படிலாம் பண்ணுறாங்க, அக்காவை பற்றி அம்மாவுக்கு என்ன தெரியாத விஷயமா, இப்படிலாம் பண்ணால் அக்கா அவ்வளோதான் கோவம் தானே படுவா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குமரன் இருந்துக்கிட்டு அதெல்லாம் பரவாயில்ல, மட்டன் நான் எத்தனையோ டைம் சாப்பிட்டுட்டேல, ரொம்ப நாள் கழித்து நம்ம விஜய் வந்து இங்கே சாப்பிட்றாரு, எல்லாம் அவருக்கு பிடிச்ச மாதிரி தான் வந்து செய்யணும், அதை தான் அத்தையும் செஞ்சு வச்சுருந்துருக்குறாங்க, நானுமே போயிருந்தா அதை தான் பண்ணியிருந்திருப்பேன், அவருக்கு பிடிச்ச பிடிச்சது மட்டும் தான் வாங்கிட்டு வந்திருப்பேன் சமைக்கிறதுக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எல்லாமும் கேட்டுக்கிட்டே இங்கே நம்ம கங்கா வந்து அப்படியே செம்ம கடுப்பில் தான் நின்றுட்டு இருக்காங்க, எந்த ஒரு வேலையுமே செய்யாமல். உடனே சாரதம்மா இருந்துக்கிட்டே கங்கா என்ன அப்படியே குத்துக்கல் மாதிரி நின்றுட்டு இருக்கிற, வா விஜய் தம்பிக்கு பாரு சாப்பாடு போடு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படியே வேண்டா வெறுப்பாக தான் வந்து எல்லாமும் நம்ம கங்கா வந்து செஞ்சிட்ருக்கிறாங்க. உடனே நம்ம காவிரி இருந்துக்கிட்டு அக்கா நீயும் வாக்கா உட்காருக்கா உட்காந்து சாப்பிடுக்கா வா, எல்லாரும் ஒன்றா சாப்பிட்லாம் அப்படின்னு வந்து சொல்ல, எப்போதும் போல் நம்ம சாரதாம்மா இருந்துக்கிட்டு என்ன அவஸ் அவசரமா, நீங்கள் சாப்பிடுங்க, கங்கா கொஞ்சம் நேரம் அப்புறம் சாப்பிட்டுக்குவா, அவளுக்கெல்லாம் பசி இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா பாட்டி இருந்துக்கிட்டு ஏண்டி சாரதா நீ என்ன பேசுகிற, கங்காவும் மாசமாக தானே இருக்கிற, புள்ளத்தாச்சி அவளுக்கு ரொம்ப பசிக்கும்ல, அவளே உட்கார வை அப்படின்னு வந்து அவங்க கூட வந்து சொல்கிறாங்க. ஆனால் சாரதாம்மா இருந்துக்கிட்டு இல்லை இல்லை ஒரு இன்னும் ஒரு பத்து நிமிஷம் ஆகுமா, எல்லாரும் சாப்பிட்டு எந்திரிச்சிருவாங்க, அப்புறம் கங்கா சாப்பிட்டுக்குவா, நானும் அவளும் சாப்பிட்டுக்குறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு சாரதாம்மா பார்த்தீங்கன்னா நம்ம விஜயை தான் ரொம்ப ரொம்ப கவனிச்சிட்டு இருக்கிறாங்க. இங்கே குமரன் வந்து சாப்பாட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவர் கேட்காமையும் அமைதியாக இருக்கிறாரு. ஆனால் அந்த பக்கமே திரும்பாமல் இந்த பக்கம் விஜயவே வந்து இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதனால கங்காவுக்கு செம்ம கடுப்பாயிடுது. என்னம்மா அங்கே அவர் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு, நீ என்ன விஜயவே கவனிச்சிட்டு இருக்கிற, அவரை பார்த்தா உனக்கு ஒரு ஆளாவே தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும் எங்கள் சாரதாமாவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. என்னடி ஆ நீ பார்க்க வேண்டியதானே, என்ன நானே தான் எல்லா ரெண்டு பேத்துக்குமே பார்த்துட்டு இருக்கணுமா, நீ போடுவேன் சாப்பாடு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் சாப்பாடெலாம் போட்டு எல்லாருமே சாப்பிட்டுட்டு இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கங்கா ரூமுக்கு போயிட்டு பயங்கர கடுப்பாகி அப்படியே பார்த்தீங்கன்னா புலம்பிகிட்டு இருக்கிறாங்க. வர வர அம்மா பண்ணுறது சுத்தமாக சரியே கிடையாது, ரொம்ப தான் ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, நம்ம மாமாவுக்கு கொஞ்சம் கூட மரியாதையே கொடுக்கறது இல்லையே, விஜய் அப்படியே தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கிறாங்க, அவர் பணக்காரர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரணத்துக்காக அப்படிலாம் பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம குமரன் வந்து வராரு. என்னாச்சு கங்கா ஏன் ஒரு மாதிரி இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ஏன் தெரியாதா, அம்மா பண்ணுறதெல்லாம் எனக்கு சுத்தமே சுத்தமாக பிடிக்கல, இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து இது வேற மாதிரி தான் போயிட்டு முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு கங்கா, இதெல்லாம் நீ கண்டுக்காத, ஆ இப்போ எத்தனை நாள் ஆச்சு அவர் இந்த வீட்டுக்கு வந்து, அதுக்குள்ளேயே நீ இப்படிலாம் நினச்சி இது பண்ணிட்டு இருக்கிற, நானே அதை பெரிய விஷயமா நினைக்கல, ஏன்னா நான் வந்து நம்ம குடும்பத்தாள், அவர் வந்து வேற ஒரு குடும்பத்துலேருந்து வந்திருக்கிறாரு, அவரை நம்ம நல்லா தான் பார்த்துக்கணும் கங்கா அப்படின்னு வந்து முடிஞ்ச அளவுக்கு சொல்லி புரிய வைக்கிறாங்க. ஆனால் கங்காவோட மனசு அதெல்லாம் ஏற்றுக்கல. இல்லை மாப்பிள்ளைனா ரெண்டு பேத்துக்குமே தான் மரியாதை கொடுக்கணும், சரிசமமாக தான் நடத்தணும், அம்மா பண்ணுறது சுத்தமாக பிடிக்கவே கிடையாது, உங்களுக்கு அது வந்து பெரிய விஷயமா இல்லாமல் இருக்கலாம், என்னோட புருஷனை வந்து எல்லாரும் முன்னாடி இந்த மாதிரி தரக்குறைவாக நடத்துறது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீ ஏன் அப்படிலாம் நினைக்கிற, அந்த மாதிரிலாம் நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் அமைதியாக இருங்க, இதுக்கப்புறம் இப்படிலாம் நடந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து பாருங்க நான் என்ன பண்ணுன்னு பாருங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம விஜய் கிட்ட நம்ம காவேரி வந்து புலம்புறாங்க. எங்கள் அம்மா பண்ணுறதெல்லாம் சரியே கிடையாது. ஏன் என்னாச்சு காவேரி, ஏன் அப்படிலாம் வந்து சொல்லிட்டு இருக்கிற, உன் மேலே இன்னும் கோவமாக இருக்கிறாங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் எதுவுமே இல்லை, இப்போது நல்லாவே பார்த்துக்கிறாங்க. இப்போ அக்காவை வந்து சரியாக அவங்க கண்டுக்கிறதில்ல, அக்காவை ரொம்ப வேலை வாங்குறாங்க, என்கிட்ட எந்த வேலையுமே சொல்ல மாட்றாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே ஆமாம், இவ்வளோ நாள் வந்து நீ ப்ரெக்னெண்ட்டாக இருந்த விஷயத்த சொல்லாமல் இருந்து எல்லா வேலையுமே உங்ககிட்ட வாங்கினாங்களே, அதனால் அவங்களுக்கு கஷ்டமாக இருக்குது, அதனால தான் இப்போது கங்கா கிட்ட எல்லா வேலையும் வாங்குறாங்க. அது அதுக்கு என்னங்க பண்ண, ரெண்டு பேருமே மாசமாக இருக்கிறோம், ரெண்டு பேருமே வேலை செய்யணும், இல்லை வேலை செய்யாமல் ரெஸ்ட் எடுக்கணும். ஒரு ஆளுக்கு வேலை கொடுத்துட்டு இன்னொரு ஆளுக்கு வேலை கொடுக்காம ரெஸ்ட்டெல்லாம் கொடுக்கக்கூடாதுல்ல, அக்கா மனசு கவலைப்படல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாம், கோதாவரி முகத்தை நானுமே அப்பப்போ பார்க்க தான் செய்கிறேன், கொஞ்சம் ஒரு மாதிரி டெரராக தான் வச்சுருந்தாங்க. நீ அத்தைக்கிட்ட வந்து இதை பற்றி பேசிப்பார், இப்படியே போச்சுன்னா கண்டிப்பாக அவங்க கோவப்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமாங்க, கண்டிப்பாக வந்து பிரச்சனை வரும், ஏன்னா அக்காவை பற்றி எனக்கு நல்லா தெரியும், ஓரளவு பொறுமையாக இருப்பாள், ரொம்ப அவளால் கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு கோவம் வந்துச்சுன்னா அவ்வளோதான், அப்படியே கொட்டி தீத்துருவா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கங்கா கிட்ட சாரதாம்மா இருந்துக்கிட்டு பேச்சு கொடுக்கும்போது நம்ம கங்கா வந்து சரியாக பேசுகிறதே இல்லை, ஒரு மாதிரி ஆப்போசிட்டாகவே பேசிகிட்டு இருக்கிறாங்க. என்னடி என்னதான் ஆச்சு கங்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஆமாம் உனக்கு என்ன நான் பிடிக்காத மகளாயிட்டேன் இப்போது, இப்போ வந்து உன்னோட செல்ல மக செல்ல மருமகன் எல்லாமே வந்து விஜய் காவேரி தான், அப்புறம் ஏன் என்கிட்ட வந்து பேசணுமா, போ அவங்கக்கிட்ட வந்து நீ கொஞ்சம் என்னமோ பண்ணு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்டி இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் காவேரிட்ட இன்றைக்கி வந்து நீங்கள் கங்கா குமரன் தம்பி ரூம்லேயே தூங்குங்க, இன்றைக்கி ரொம்ப வெயில், அதனால் ரொம்ப வெக்கையாக இருக்கும் இந்த ரூமில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் காவேரி எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க, ஆனால் சாரதாம்மா வந்து கேட்குற மாதிரி இல்லை. இங்கே அவங்கள கூட்டிகிட்டு வந்துட்டு இங்கே நம்ம கங்கா குமரனை வந்து வெளியே அனுப்பிச்சுட்றாங்க. குமரன் விஷயத்த சொல்லவுமே வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிடுறாரு. ஆனால் கங்கா வந்து செம்ம கோவத்தோட தான் போயிடுறாங்க. இங்கே வெளியே வந்ததுமே சாரதாம்மா அவங்கள விஜய் காவேரி ரூமில் விட்டுட்டு வெளியே வந்ததுமே பார்த்தீங்கன்னா கங்கா பயங்கர கோவப்பட்டு இங்கே சண்டை போடுறாங்க சாரதா கிட்ட. என்னதான் நினச்சிட்டு இருக்கிறீங்க, நான் நாங்கள் இந்த வீட்டில் இருக்கணுமா இல்லை வெளியே போகணுமா, ஏங்க நீங்கள் இப்போயே திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு கிளம்புங்க, என்ன ஓரளவுக்கு தான் பொறுக்க முடியும், ரொம்ப தான் ஓவராக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே குமரன் இருந்துக்கிட்டு என்னாச்சுக்கங்க, ஏன் இப்படிலாம் கோவப்பட்டுட்டு இருக்கிற, இப்போ என்ன நடந்தது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்கள் சாரதா மாதிரி பயங்கர ஷாக்லாம் நிற்கிறாங்க. ஏன்டி இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க, ஆமாம் சும்மா ரொம்ப தாங் தாங்கிட்டு இருக்கிற, அப்போது நானும் என் வீட்டுக்காரரும் உனக்கு முக்கியம் இல்லை, அவங்க தான் ரொம்ப ரொம்ப முக்கியம், நீ அவங்களையும் வச்சு தலையில் தூக்கி வச்சு ஆடிட்டு நாங்கள் கிளம்புறோம், நாங்கள்லாம் இப்போ வந்து உனக்கு பிடிக்காதவங்களாயிட்டோம் அப்படி தானே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன ஒரே சவுண்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி வெளியே வராங்க. விஜய் வந்து தூங்கிடுறாங்க. காவேரி வந்து வெளியே வந்து பார்க்கும்போது இங்கே கங்கா பேசுகிறதான் கேட்டுட்டு காவேரி பயங்கர ஷாக் ஆயிடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம சாரதாம்மா வந்து ரொம்பவே அழுதுட்டு நிற்கிறாங்க. ஏண்டி கங்கா அப்படிலாம் பேசுகிற, அவங்க இப்போ தானே ரொம்ப நாள் கழித்து ஒன்று சேர்ந்துருக்குறாங்க, அவங்கள நல்லா பார்த்துக்கணும் நம்ம தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு அளவு தான், நீ அதுக்காக அவங்கள பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை அப்படியே கீழே ஒரே இதாக தள்ளி விட்டுட்டியே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.